வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் திறப்பு. அமைச்சர் நாசர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். செங்குன்றம், சோழவரம், மீஞ்சூர் காவல் நிலைய எல்லைகளில் நடைபெறும் பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகள் விசாரிக்கப்படும் என அறிவிப்பு. ஆவடி காவல் ஆணையகத்திற்கு உட்பட்ட செங்குன்றம் காவல் மாவட்டத்தில் பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகள் அனைத்தும் அம்பத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தன. கடந்த ஆண்டு பொதுமக்கள் வசதிக்காக செங்குன்றத்தில் அனைத்து மகளிர் காவல் நிலையம் துவங்கிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதனையடுத்து செங்குன்றம் காவல் நிலைய வளாகத்தில் செங்குன்றம் அனைத்து மகளிர் காவல் நிலையம் அமைக்கப்பட்டது. இதனை அமைச்சர் நாசர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து அமைச்சர் நாசர், ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர், கூடுதல் ஆணையாளர் பவானீஸ்வரி, மாவட்ட ஆட்சியர் பிரதாப், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாதவரம் சுதர்சனம், பொன்னேரி சந்திரசேகர், துணை ஆணையாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி செங்குன்றம் அனைத்து மகளிர் காவல் நிலைய செயல்பாடுகளை தொடங்கி வைத்தனர். செங்குன்றம், சோழவரம், மீஞ்சூர் காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் குற்ற வழக்குகள் செங்குன்றம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களுக்கு தானே என்னண்ணே?
கண்டிப்பா கண்டிப்பா.